சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆவணி மாத பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில் செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க?
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது நாலாம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார்.
இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Thulam, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன். ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம். இவ்வளவு நாளாக ரொம்பவும் கடுமையான காலத்தை தாண்டி ஒரு ஏற்றமான காலத்தை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் குரு, குருவோடு சேர்ந்த சுக்கிரன் மிகப்பெரிய ஏற்றமான காலம். குருவோடு சேர்ந்த சுக்கிரன் போது ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்றார். அது மா மாத கிரகமாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. பொதுவாகவே பார்த்தோம்னா மாச கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை மாத கிரகம்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருந்து அதுக்கப்புறம் ஒரே வாரத்தில் பத்தாம் இடத்துக்கு போகிற ரெண்டு இடமுமே சிறப்பான இடமாக இந்த துலா ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுறது. பத்தாம் இடத்துல இருக்கும்பொழுது ஒரு கேந்திரஸ்தானம் பெற்றிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை, ஆடைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர வந்து இந்த எலக்ட்ரிக்கல் பல்பு இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்புடைய வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் வந்து தொழிலில் அபரிமிதமான லாபங்களும் ஏற்றங்களும் இருக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல வந்து அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று போய் சுக்கிரனோட பார்வை இருக்குது. இது வந்து ஒரு பெரிய ஏற்றம். வக்கரம் பெற்ற சனியாக இருந்தாலும் கண்டிப்பாக குருவினுடைய பார்வை மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிச்சயமாக குழந்தை பிராப்தி இவ்வளவு நாள் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ஆவணி மாதம் நிச்சயமாக ஒரு வரப்பிரசாதமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அவரும் புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வரார். இந்த செவ்வாயும் புதனும் என்னென்ன ஏற்றங்களை கொடுப்பார் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. Thulam அப்படின்னாலே தராசு, நியாயம் வழங்கக்கூடிய இடம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க அந்த இடத்தோட அதிபதி சுக்கிரன். அங்கே தான் கர்மக்காரகனான சனி பகவான் உச்சமடைகிறார். எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது, சனீஸ்வரன் மட்டும்தான் ஈஸ்வர பட்டம். அப்போ Thulam உடவங்களுக்கு பொறுத்தளவுக்கு நியாயம், சத்தியம், தர்மத்துக்குண்டான இடம். அப்படியேற்பட்ட அதிபதியான சுக்கிரன், நம்ம எப்போதுமே ஜோதிஷ சாஸ்திரத்தை சொல்லுவோம், ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படின்ட்டு. இப்போ பார்த்தோம்னாக்க குரு பகவானும் உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரனும் இருக்கிறாரு.
ரொம்ப ஃபேமஸாக நல்ல இது. திரிகோணத்தில் திரிகோண ராசியாதிபதி திரிகோணத்தில் இருக்கார். அவர் கூட ஒன்பதாம் இடத்துல திரிகோணாதிபதி குருவும் இருக்கார். அவரே உங்களுடைய ராசியையும் பார்க்குறார், ராசி கூட சேர்ந்து இருக்கிறார். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள், எடுத்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றி கிடைக்கக்கூடிய சாமிகள். எப்படி சொல்கிறீங்க சாமி அப்படின்னா, ராசியாதிபதியும் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்குறார். முயற்சி ஸ்தானாதிபதியான குருவும் ஒன்பதாம் இடத்துல இருந்துக்கிட்டு முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகுமா? சக்ஸஸ் ஆகும். கடந்த காலகட்டங்களில் உத்தியோகம் மேற்படிப்புக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனோன்னு முயற்சி பண்ணி தடங்கல்கள் ஏற்பட்டு இருந்த அத்தனை பேருக்கும் தடங்கல்களும் தாமதங்களும் விலகும். எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெறும். அதே போல் வேலை பார்த்துட்டு இருந்தேன் சாமி, எனக்கு கிடைக்க வேண்டிய கிரெடிட் கிடைக்கல, நமக்கு என்ன வேலை பார்க்குற இடத்துல கிரெடிட்டு அப்படின்னா ஒன்று பதவி உயர்வு, ரெண்டு பண வரவு. அப்போ இந்த அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் பார்க்கறதுனால கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட பதவி உயர்வில் உள்ள பிரச்சனை, பண வரவுல உள்ள பிரச்சனை அத்தனையும் தீரக்கூடியதாக தீரக்கூடியது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க லாபாதிபதி அப்படின்றது பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடத்ததிபதி பதினொன்னுலேயே இருக்கிறார். அதுவும் சூரிய பகவானாக இருக்கிறார். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள். இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒன்பதில் குரு புதன் இருக்கார், அடுத்தது பத்துக்கு வராரு, அடுத்தது பதினொன்றுக்கு வராரு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்கா நம்ம ஜோதிட சாஸ்திரத்தை சொல்கிற மாதிரி தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லலாமா அப்படின்னாக்க சொல்லலாம். ஏன்னா எட்டு கூடிய ஒம்பதுக்கு வராரு, அப்புறம் அவர் பத்துக்கு வராரு, அதே போல் புதனும் வராரு. அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மிக ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டம். அதே போல் அரசு அரசு துறை உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களுக்கு அரசு அரசு உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் டிஎன்பிஎஸ்சி எழுதினா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மத்திய அரசு பணி அப்படின்னு சொன்னாக்க யூபிஎஸ்சி எழுதக்கூடியவங்களுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்கா ஒரு சின்ன தடங்கள் ஏற்படும். ஏன்னு கேட்டிங்கனாக்க சூரிய பகவானை ஆட்சி பெற்ற சனி பகவான் சத சப்தமாக பார்க்கறதுனால சில பொருளாதார விரயங்கள், சில மன கிளேச்சமங்கள் இதெல்லாம் வந்துட்டு அரசு அரசு உத்தியோகத்தில் கண்டிப்பாக கிடைக்குமா கிடைக்கும். ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டங்களில் சூரியனும் சனியும் பார்க்கறதுனால அரசு தொடர்புடைய வம்பு வழக்குகள் பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அது சமாளிக்கப்படும். ஏன் சமாளிக்கப்படும் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால வம்பு வழக்கு வரும் அரசு மூலியமாக. அந்த லிட்டிகேஷன் ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? சால்வ் வாய்ப்புகள் வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு நடக்கின்ற தசாவோ புத்தியோ அந்தரமோ சூட்சமமோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்க வேண்டிய பலன் சரியாக கிடைக்காது. அப்போ எந்த தெய்வத்துக்கிட்ட சரணாகதி அடைஞ்சால் அந்த பலன் கிடைக்கும் அப்படின்றதையும், அடுத்தது, இந்த மாதத்தில் உள்ள முப்பத்தி ஒரு நாளில் ஒரு சில நாட்கள் புதிய முயற்சிகள் மற்றும் வெளியூர் பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள். அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள்னு பேர். அந்த சந்திராஷ்டம தினங்கள் என்ன அப்படின்றத பற்றியும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு இந்த ஆவணி மாத்தையில் ஒன்றாந்தேதி அன்னைக்கே வந்துடுறாரு. அதாவது ஆவணி மாதம் ஒன்றாந்தேதி அப்படின்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆங்கிலத்துக்கு தேதி வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை மாலை ஒரு நாலு முப்பது வரைக்கும் இருக்கிறார். அதுக்கப்புறமா மாத கடைசியாக ஆவணி மாத கடைசியாக உங்களுக்கு பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை ஒம்பது ஐம்பத்தொம்பது முதல் இரவு ஒம்பது ஐம்பத்தொம்பது முதல் பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை, பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு பன்னெண்டரை மணி வரைக்கும் இருக்கார். அதாவது பன்னெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்கார். அப்போ இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது, புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்யக்கூடாது. இது ரெண்டையும் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. ஏன்னு கேட்டால், இந்த சந்திரன் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற காலத்தில் உங்களுடைய மனம் வந்து ஒருநிலைப்படுத்த முடியாமல் நீங்கள் ஏதோ நினச்சதை ரொம்ப வேகமாக செஞ்சிருவீங்க. அந்த நினச்சதை வேகமாக செஞ்சிடறோம், அதுக்கு ஒரு சரியான முடிவெடுக்காமல் கூட செஞ்சுருப்பீங்க. அது அப்போதைக்கு அது நல்ல முடிவாக உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து பின் விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்கணும்னு சொல்கிறோம். அது போக நீங்கள் வந்து இந்த இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து திருப்பதி ஏழுமலையான போய் வணங்கிட்டு வர்றது மிக மிக சிறப்பாக இருக்கும். அந்த திருப்பதி ஏழுமலையான போய் சனிக்கிழமை அன்னைக்கு வழிபடுங்க. அங்கே சனிக்கிழமை வழிபட்டுட்டு வர்ற போது ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணுனா அதனால் வந்து வரக்கூடிய பின் விளைவுகள்லாம் நீங்கி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் வந்து தான தர்மங்கள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் வந்து உங்களுக்கு மாத்திரமில்லை, உங்களுடைய சந்ததிக்கும் அது வந்து விருட்சமாக இருக்கும். அப்போ அதனால் அவசியம் பண்ணுங்கள், உங்களுடைய சந்ததியும் நல்லாயிருக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. துலாத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடம் வலுத்து போகிறது.
குருவும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் வெற்றி, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், குழந்தை பிராப்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய மாறுதல்கள் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ஏற்றம், வேலையில் ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்பு, பணவரவில் நிச்சயமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்பு, தூக்கங்களில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். சூரியன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. எந்த காரியம் நினைத்தீர்களோ அது கண்டிப்பாக கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும். தாய் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம். தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய மாற்றமும் ஏற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தில் இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
விருச்சிக ராசி நேயர்கள், விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இப்போது ஆவணி மாத பலன்களை வந்து நம்ம வந்து பார்க்குறது, எல்லா மாத பலன்கள் பார்க்குறதே வந்து மாதம் மாதம் மாறக்கூடியது கிரகங்களை வச்சுட்டு தான் நம்ம பார்க்குறோம். அப்போது சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த நாலு கிரகத்தை வச்சு தான் பார்க்குறோம். அப்போ இந்த நாலு கிரகத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ பாருங்கள், உங்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கார், சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கார், புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ வரிசையாக இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ வந்து ஒரு இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு புதன் மாறிடுறாரு, இருபத்தெட்டு இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சுக்கிரன் மாறிடுறாரு. அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல நன்மைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். உங்களுடைய ராசியாதிபதியாகிய செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அதனால் லாபத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். இருந்த போதிலும் இந்த சனியும் சூரியனும் ஒருவரை ஒருவர் பார்க்குறாங்க. சனி நாலாம் இடத்துல இருக்கார், அவர் கூட ராகுவும் இருக்கார். அப்போ பத் பத்தாம் இடம், அதாவது பதவியை தரக்கூடிய இடத்துல சூரிய பகவானே பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். நல்ல உத்தியோகங்கள், இப்போ உத்தியோகம்லாம் இழந்து இருந்தவங்களுக்கெல்லாம் திரும்ப ஒரு உத்தியோகங்கள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம்.
பத்து கூடையவர் பத்துலேயே இருக்கிறதுனால பண்ணுவார். இருந்தாலும் நாலாம் இடத்துல இருக்கிற சனி பகவானால் தாயாருக்கு உடல்நிலையில் வந்து கொஞ்சம் சிரமங்கள் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அவங்கள நல்ல விதமாக பார்த்துக்கிறங்க. கண்டிப்பாக வந்து அதுலேயும் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டால் குரு ஒன்பதாம் பறவையில் பார்த்துருக்கிறதுனால அதை கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுலேயும் ஜெயமாகும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த மாதத்தில் பெரிய மாற்றத்தை கொடுக்குறாங்க. எட்டாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இந்த மாதத்தில் ஆரம்பித்தாலும் ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்கிரன் போயிடுறார் ஒரே வாரத்தில். இது ஒரு பெரிய ஏற்றம். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிச்சயமாக பார்த்தாலேனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், அதாவது கூட்டு தொழிலெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உடல் நலத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சனி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அலைச்சல் அதிகமாக இருக்கும். அது தவிர சனியின் பார்வை பத்தாம் இடத்துல பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியிலேயே படுறதுனால நிச்சயமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் பார்த்தீங்களேனால் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு தொல்லைகளை கொடுப்பார். ஏன்னா சனியின் வக்கர சனியின் பார்வை அப்படின்றது வந்து பத்தாம் இடத்துல விழுறதுனால செய்யக்கூடிய வேலையில் வந்து பிரச்சனைகள் கொடுப்பார். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், பதவி இதில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா பத்தாம் இடத்தை சூ ஆட்சி பெற்ற சூரியனை வக்கர சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். யார் ஆள்கிறார்களோ அவர்கள் மூலியமாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு, தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் மூலியமாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு செவ்வாயும் புதனும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுப்பாங்க அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. செவ்வாய் ராசிநாதன், ராசிநாதன் ராசிக்கு பதினொன்றில் இருக்கார். வீடு வாங்கணும், இத்தனை நாள் நானும் ஒன்று கொடுத்தனத்தில் இருந்துட்டு இருந்தேன் சாமி, எனக்குன்னு ஒரு சின்ன வீடாவது அமையுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக அமையும். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் ஆரம்பித்து அஞ்சாவது நாளே வாஸ்து நாளும் வருது. அப்போ அந்த வாஸ்து நாள்லேயே வாஸ்து பூஜை போட்டு வீட்டுக்கு உண்டான கால பணிகளை தொடங்கினா வெற்றி வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க திருமணம் தடையும் தாமதங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடை தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நாலாம் இடமான மாத்ருஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் மற்றும் ராகு பகவான் சேர்ந்து இருக்கிறாரு. நம்ம எப்போதுமே என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு சனி பகவான் இருந்தாலே பிரச்சனை. ராகுவை பொறுத்தளவுக்கு எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்வார். அப்போ ரெண்டு சனி பகவான் இருக்கிறதுக்கு சமானம். அப்போ அம்மாவுடைய உடல்நலத்தில் சின்ன ப்ராப்ளம் இருந்தால் கூட உடனடியாக உங்கள் குடும்ப மருத்துவரை பாருங்கள். இல்லைன்னா அது பெரிய அளவுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை உண்டாகும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நாலு அப்படின்ற பொறுத்தளவுக்கு வண்டி வாகனங்களில் போகக்கூடியவங்க கொஞ்சம் அரை மணி நேரம் முன்னாடியே கிளம்பி போயிட்டோம்னா சிக்கல் கிடையாது. நாம் அவசரப்பட்டுட்டு போனோம் அப்படின்னு சொன்னாக்க வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன விபத்துக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்ன சாமி சின்ன சின்ன விபத்து பெரிய அளவுக்கு வராதா? ஏன் வராது அப்படின்னாக்க எட்டாம் இடத்துல இருக்கின்ற குருவானவர் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையை பார்க்கறதுனால சின்ன சின்ன விபத்துக்கள், சின்ன சின்ன கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நம்ம எப்போ கிளம்பணுமோ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பிட்டோம்னாக்க பிரச்சனையை தவிர்க்கலாமா? பிரச்சனையை தவிர்க்கலாம். அதே போல் அந்த விருச்சிக ராசி சேர்ந்தவங்க உத்தியோக நிமித்தமாகவும் தொழில் நிமித்தமாகவும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்ன சாமி முயற்சி பண்ணினாதானா? ஆமாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கும்பத்தில் இருக்கிற ராகுவை பொறுத்தளவுக்கு முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். Effort never failure. Effort போட்டால் கண்டிப்பாக ஜெயமாகும். அதற்குண்டான பணம் கிடைக்குமா? பணம் கிடைக்கும். ஏன்னா தனக்காரனான குரு பகவானை பொறுத்தளவுக்கு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அதே போல் உயர்கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டமாக ஏற்ற காலகட்டம். தொழில் முனைவோர்களுக்கு, தொழில் புரியிறவங்களுக்கு எல்லாருக்குமே கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்க அந்த நாலு கட்டத்துலையுமே பார்த்தாக்க கிரகங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம எப்பொழுதுமே இந்த ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று தொடர்பு வந்தாக்க தர்ம கர்ம ஆதிபதி யோகம் பெறுறது அப்படிம்போம். இது இடைக்காலத்தில் உள்ளது தான். ஜனனத்தில் இருந்தால் அது வேற, இடைக்காலத்தில் வந்தாக்க தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஏற்றமான நிலை இருக்கக்கூடிய காலகட்டங்கள், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இருந்தாலும் பெருங்கொண்ட முதலீடு செய்ய வேண்டாம். ஏன் அப்படின்னாக்க பத்தாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் தனிச்சு இல்லை, கூட கேதுவும் இருக்கிறாரு, கூட சனி பகவானுடைய பார்வையும் படுறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெருங்கொண்ட முதலீடு போட்டால் சிக்கல்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பல சங்கடங்களும் பல நல்லதும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கு சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கும் அப்படின்றதையும், இந்த சங்கடங்களை விட்டு விலகிறதுக்கு எந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணினாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை விலகும் என்பதை பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் பதில் சொல்லுவாங்க.
ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்க்குற போது பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரம் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை மாலை நாலரை மணியிலிருந்து பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை இரவு எட்டு இருபத்தேழு வரைக்கும். அதுக்கப்புறமா வந்து மாத கடைசியாக பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு பன்னெண்டரை மணிக்கு ஆரம்பமாகுது. மறுநாள் வந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை, பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை. இந்த ஆறு நாட்களும் உங்களுக்கு வந்து இருக்குது. இந்த மொத்தத்தில் மாதத்துலேயே மு முப்பத்தோரு நாள். இந்த முப்பத்தோரு நாளில் உங்களுக்கு ஆறு நாள் சந்திராஷ்டமம் வந்துடுது. அதாவது ஸ்டார்டிங் ஒரு மூணு நாள், கடைசியாக உள்ள மூணு நாள் வந்துடுது. அப்போ ஆறு நாள் வந்துடுது. இந்த ஆறு நாள் இருக்கிறதுனால ஸ்டார்டிங்லேயும் கடைசியாகவும் வரக்கூடிய நாட்களில் ரொம்ப அவசியம் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னோம்னா, வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்யக்கூடாது. உள்ளூருக்குள்ளர பயணம் போகலாம், வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்யக்கூடாது. அதே போல் புதிய முயற்சிகள், புதிய துவக்கங்கள் உள்ளதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்யாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய விளைவுகளை இப்போவே நீங்கள் தவிர்த்துட்டீங்க, அதனால் பின் விளைவுகள் வராதுன்னு நம்ம சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கலாம். அப்போ இந்த நாட்களில் பண்ணக்கூடியது வந்து ஒரு அஞ்சாறு மாதம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ இதனால் வரக்கூடிய விளைவுகள் பெருசாக இருக்கும். அப்போ அந்த பெருசாக இருக்கிறது பெருசாக ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நாளை தவிர்க்கணும்னு சொல்கிறதுக்கு உண்டான காரணமே. அதனால் இந்த நாட்களை அவசியம் த தவிர்த்துருங்க. உங்களுடைய ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்துல நல்ல இடத்துல இருந்தாலும் சனியனுடைய பார்வையும் உங்களுடைய ராசிநாதனையே ரா அதாவது பத்தாம் பார்வையில் உங்களுடைய ராசியவே பார்க்கிற காரணத்தினால திருத்தணி சென்று முருகப்பெருமானை போய் வழிபட்டுட்டு வாங்க. அதேமாரி வய வயதில் முதிர்ந்தோர்கள், அதாவது ஒன்றுமே அவங்களால செஞ்சிக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தான தர்மங்களாக எதை வேணாலும் செய்யலாம். அப்போ அவங்களுக்கு வேணுங்கிற உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆக ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா அது உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிக்கும் பின்னாடி ஃப்யூச்சரில் ந பெரிய நன்மைகளை தரக்கூடியது. அதாவது தர்மம் தலைகாக்கும்னு சொல்லியிருக்காங்க, அது கண்டிப்பாக தலைகாக்கும். அப்போ அந்த தான தர்மங்கள்லாம் இருக்கப்பட்டவங்க நல்லா செய்ய கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுடைய சந்ததியும் தலைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, விருச்சிகத்தை பொறுத்தவரை உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது.
அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் மாறுதல் இருக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சொந்த தொழில் செய்பவர்கள் அவர்களுடைய வேலையாட்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அதுக்காக அதிகமாக பிரயத்தனம் பண்ணணும். புதிய அதாவது கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்குது. தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் ஒரு தடவைக்கு நூ நாலு தரம் படிக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா மனசில் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. மனசில் கிளேசங்கள் அதிகமாக இருக்கும், படபடப்பு அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது எண்பத்தி ஐந்து விழுக்காடு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் ஏற்றத்துடன் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.